அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட பகவத்கீதா சீரீஸில் ஒரு நீண்ட இடைவேளை வந்ததுக்கு மன்னிக்கவும். சமீபத்தில் இங்கே இருக்கிற யூனிவர்சிட்டியில் நியூரோ சயின்ஸ் ஆஃப் கான்ஷியஸ்னஸ், அதாவது நம்மளோட உணர்வு நிலையோட நரம்பியல் அடிப்படை என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு கோர்ஸ் ஒன்று படிச்சிட்டு இருந்தேன். அதனால் semester ending classes, course work, exams இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா இப்போ மறுபடியும் நம்மளோட பகவத்கீதா சீரீஸை பெரிய இடைவேளைகள் இல்லாமல் தொடருவோம் அப்படின்னு நம்புகிறேன். இது வரைக்கும் முதல் அத்தியாயத்திலிருந்து 11 ஸ்லோகங்கள் பார்த்துருக்கோம். ஆன்மீக பாதையில அடியெடுத்து வைக்கிறவங்க தியானம் போன்ற ஒரு சாதனாவை அவங்க தொடங்கும் போது அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பாண்டவர்கள்லாம் யாரு, அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய கௌரவர்கள்லாம் யாரு அப்படிங்கிறத இது வரைக்கும் பார்த்துருக்கோம். மகாபாரதத்தில் நடந்த அந்த குருக்ஷேத்திர போர், சாதனாவை மேற்கொள்ளும் ஒரு சாதகருடைய மனசுக்குள்ள நடக்கக்கூடிய உணர்வுகளோட போராட்டம், அவருக்குள்ள இருக்கக்கூடிய பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் நடக்கக்கூடிய ஒரு போராட்டம், அவருடைய உடல்ல முதுகு தண்டு மற்றும் மூளை, ஸ்பைனல் காலம் அண்ட் பிரெயின்ல நடக்கக்கூடிய பல வகையான மாற்றங்கள், இதெல்லாத்தையும் தான் குருக்ஷேத்திர போர் குறிக்குது. மகாபாரதத்தோட ஒவ்வொரு கதாபாத்திரத்தோட நமக்கு உள்ள இருக்கக்கூடிய நிகரான தன்மை என்னன்னு பார்த்திருக்கோம். தினந்தோறும் நமக்குள்ளேயே நம்ம அகத்தாய்வு செய்து பார்த்து இன்னைக்கு நமக்குள்ள பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையே என்ன நடந்துச்சு அப்படின்னு ஆராய்ந்து பார்க்கக்கூடிய அந்த அறிவான சஞ்சயர் கண்மூடித்தனமா வாழ்ந்துட்டு இருக்கும் நம்மளோட மனசான திருதராஷ்டர்கிட்ட யுத்த காலத்துல நடக்கிற நிகழ்வுகளை விவரிக்கிறது தான் பகவத்கீதை. இன்னைக்கு பார்க்கக்கூடிய 12வது ஸ்லோகத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் கிருஷ்ண பரமாத்மா, வியாச மகரிஷிகள் மற்றும் பரமஹம்ச யோகானந்தரை வணங்கிட்டு ஆரம்பிக்கலாம். 11ஆம் ஸ்லோகத்துல துரியோதனர் தனது பயத்தை வெளிப்படுத்துகிறார் தன்னுடைய ஆசானான துரோணாச்சாரியர்கிட்ட மற்றும் கௌரவ படை வீரர்கள் எல்லாரையுமே பீஷ்ம பிதாமகன் குறிக்கும் நமக்குள்ள இருக்கக்கூடிய அகங்காரம், நான் என்ற உணர்வை பத்திரமா பாதுகாக்க சொல்லி துரியோதனர் உத்தரவு போடுறாரு. ஆனா அதுக்கு துரோணாச்சாரியர் கிட்ட இருந்து துரியோதனருக்கு பதில் எதுவும் கிடைக்கல. இருந்தாலும் துரியோதனரையும் மற்ற கௌரவர்களையும் ஊக்குவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பீஷ்மர் தனது சங்க முழங்க தொடங்குறார். பீஷ்மருடைய இந்த சங்கு முழங்கக்கூடிய அந்த ஒலி அது எதை குறிக்குது அப்படிங்கறத யோகானந்தர் இங்க விவரிக்கிறாரு. நம்ம ஆழமா தியானம் செஞ்சுக்கிட்டு இருக்கும் போது தன்னிலை மறந்த ஒரு நிலையில நம்மளோட சுவாசமும் ஒடுங்கிடும். ஒன்று சுவாசம் ரொம்ப மெதுவாகிடும், இல்லைன்னா மூச்சு உள்ள வெளியே போகாம தற்காலிகமா நிக்கிற மாதிரி ஒரு நிலை இருக்கும். இப்படி இருக்கும்போது மறுபடியும் ஏதோ ஒரு விஷயம் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா இந்த சுவாசத்தை மீண்டும் வேகமாக்குது. சுவாசம் வேகமாக ஆரம்பிச்ச உடனே இந்த ஆழ்ந்த அமைதியான நிலையில நம்மளால அதுக்கு மேல இருக்க முடியாது. ஏன்னா சுவாச ஓட்டம் நமக்கு ஞாபகப்படுத்துது, நம்ம இந்த உடல்ல இருக்கோம், நம்ம இந்த உடல் இந்த மனத்துக்குள்ளதான் இருக்கோம் அப்படிங்கிற அடையாளத்தை நமக்கு எது ஞாபகப்படுத்துது அப்படின்னா இந்த சுவாச ஓட்டம். ஆழ்நிலை தியானம் அப்படிங்கிற நிலையை களையப்பட்டு மறுபடியும் சாதாரண இந்த உணர்வுகள் நிறைந்த உலகுக்கு நம்ம வந்துடுறோம். இந்த செயலை தூண்டக்கூடிய அந்த சுவாசம், வேகமாக எழும்பக்கூடிய அந்த சுவாசம் தான் பீஷ்மர் முழங்கிய சங்கு ஒலி.
அப்படின்னு யோகானந்தர் சொல்றாரு. மாபெரும் வலிமை மிகுந்த பாண்டவ வீரர்களை பார்த்துட்டு துரியோதனர் பயத்துடன் கலந்த ஒரு கவலையுடன் இருக்கிறதுனால துரியோதனரை உற்சாகப்படுத்துறதுக்கு பீஷ்மர் தன்னோட சங்க முழங்கி அதனுடைய ஒளியில நாங்க, அதாவது எங்களோட கௌரவ படை சாதாரணமான படையல்ல, எங்க படையோட நிர்ணயம், எங்க படையோட பெருமை, இதெல்லாத்தையும் இந்த சங்கோட ஒளி ஏற்படுத்தக்கூடிய உணர்வுகள்ல இருந்து நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்ற வகையில பீஷ்மர் துரியோதனரை உற்சாகப்படுத்துறார். ஆழ்ந்த தியானத்துல பேரமைதிய நம்ம கொண்டாடும் அந்த சமயத்துல நம்மளோட அகங்காரம், ஈகோ கான்சியஸ்னஸ் உஷாராகி நம்மளுடைய ஆசை அப்படிங்கிற உணர்வை தட்டி எழுப்பி தியானம் முடிச்சுட்டு அடுத்தது இந்த வேலை இருக்கு, இந்த நாள்ல இதெல்லாம் நம்மளோட அஜெண்டா, இந்த மாதிரி வேறு பல வகையான எண்ணங்கள் இதெல்லாத்தையும் மீண்டும் நமக்குள்ள கொண்டு வந்து வேகமான சுவாசம் நம்மளோட தியான நிலையிலிருந்து நம்மள எழ செய்யுது. ஆனா யோகானந்தர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒவ்வொரு வாட்டியும் தியானம் பண்ணும் போது நம்மளால நீண்ட நேரத்துக்கு அமைதியாகவோ எண்ணங்கள் இல்லாத ஒரு நிலையிலேயோ இல்ல சுவாசம் அமைதியாக கூடிய ஒரு நிலையிலேயோ நம்ம இல்லாம இருக்கிறத நினைச்சு ஊக்கமற்ற ஒரு நிலைக்கு நம்ம போகாம இது அந்த அகங்கார ராஜ்யத்தோட ஒரு யுக்தி, ஒரு டாக்டிக் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அடுத்த வாட்டி தியானம் செய்யும் போது இன்னைக்கு பண்ணதோட இன்னும் ஒரு சில நிமிடங்கள் நம்ம கூடி தியானிக்கணும், அப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம அந்த அகங்காரத்தை வெல்ல முடியும் அப்படின்னு யோகானந்தர் இங்க சொல்றாரு. இதை தொடர்ந்து 13வது ஸ்லோகத்துல என்ன சொல்றாங்கன்னா, பீஷ்மர் சங்கம் முழங்குனதுக்கு அப்புறமா அதை தொடர்ந்து கௌரவ படை வீரர்கள் பக்கத்துல இருந்து மேலும் சங்குகள், மேளங்கள், கைத்தாளங்கள் போன்ற ஆரவார ஒலி சப்தங்கள் வருது. பீஷ்மருடைய சங்கு முழக்கம், அதாவது வேகமா போயிட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய அந்த சுவாசத்தை தொடர்ந்து என்னென்ன நடக்கும் அப்படின்னா, நம்மளோட இருதய துடிப்பு வேகமாகும், நுரையீரலோட செயல் வேகமாகும், ரத்த ஓட்டம் அதிகரிக்கும், அப்ப உடல்ல அந்த பல்ஸ் அப்படிங்கிற அந்த சத்தம் அதிகரிக்கும். இப்படி அமைதிக்கு மாறான உடல்ல இயக்கங்கள் தூண்டப்படுகிறது. படிப்படியா இந்த நிலைமையை வென்று நம்ம அமைதியை நிலைநாட்டணும் அப்படின்னா அதற்கு முறையாக நம்மளோட உடலையும் மனதையும் தயார்படுத்தணும் அப்படின்னு யோகானந்தர் இங்க சொல்றாரு. 4 காரணிகள், அதாவது மனம், மைண்ட், பிரெத் சுவாசம், வைட்டல் எசன்ஸ் உயிர் சக்தி மற்றும் லைஃப் ஃபோர்ஸ் உயிர் ஆற்றல். இந்த நான்குல ஏதாவது ஒண்ணு அமைதிக்கு புறம்பா செயல்பட்டுச்சுன்னா கூட மற்ற மூணுமே அமைதியை இழந்துருமா. அதனால முறையான பயிற்சிகள், உதாரணத்துக்கு பிராணாயாமா செஞ்சு சுவாசத்தை ஒடுங்க வைக்கிறது, வைட்டல் எசன்ஸ் உயிர் சக்தியை இழக்காம பாதுகாக்கிறதுக்கு சுய கட்டுப்பாடு செல்ஃப் கண்ட்ரோல் மற்றும் நல்லோர்களின் தொடர்பு, நண்பர்கள் அப்படின்னு நம்ம கூட இருக்கவங்களுடைய பழக்க வழக்கங்களும் எந்த அளவுக்கு நல்லதாக இருக்குதோ அந்த அளவுக்கு நம்மளும் பாதிக்கப்படாம நல்ல பாதையில போவோம் அப்படிங்கிறது. நீண்ட நேரம் உடல் ஒரு இடத்துல அமைதியா ரெஸ்ட்லெஸ் ஆகாம உட்காரணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த பயிற்சிகள் அந்த உடலுக்கும் தேவை.
அதாவது சுருக்கமா யமா, நியமா, ஆசனா, பிராணாயாமா, பிரத்யாகாரா, அதாவது ஐம்புலன்களை ஒடுக்குதல் மற்றும் தாரணை, கான்சென்ட்ரேஷன். இந்த 6 படிநிலைகளை முறையா பயிற்சி செய்யும் போதுதான் அடுத்த நிலையான தியானம் சித்திக்கும் அப்படின்னு யோகானந்தர் சாதனாவை தொடங்கக்கூடிய ஒருத்தருக்கு உற்சாகம் அளிக்கிறார். இதை தொடர்ந்து அடுத்த பதிவுல 14வது ஸ்லோகத்திலிருந்து 18வது ஸ்லோகம் வரைக்கும் அடுத்து பாண்டவர்களோட சங்கு முழங்க தொடங்க போகுது. அந்த சங்க ஒலிகள் எதை குறிக்குது அப்படிங்கறத அடுத்த பதிவுல பார்க்கலாம். தொடர்ந்து பயணிக்கலாம். இயற்கையை தேடி நம் பயணங்கள் அனைத்தும் இனிதாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.